ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Serbian Tamizhan Aadhi. Welcome to Serbia Tamizhan. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, வீடியோ போட முடியலை. இப்போ எதுக்காக இந்த வீடியோனாக்கா தெரியல வச்சுக்கோங்களேன். ரொம்ப நாளாக எல்லாரும் கேட்டுக்கின்றது, பிரதர் ஹோட்டல் சம்மந்தமாக ஹோட்டல் சம்மந்தமாக ஏதாச்சும் ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள், இல்லாட்டி ரெஸ்டாரண்ட் சம்மந்தமாக கொஞ்சம் கஷ்டம் இல்லாத ஒர்க்காக பார்த்து சொல்லுங்கன்னு. அதனால வந்து இப்போ வந்து Europe இல் பார்த்தீங்கன்னாக்க ஒரு ஹோட்டல் ஒர்க்குக்கு வந்திருக்கு. ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஒர்க்குக்கு ஆட்கள் நிறைய ஆட்கள் தேவைப்படுறாங்க. நான் மொத்தம் ஒரு ஆறு ஏழு ஒர்க்குக்கு தே ஆட்கள் தேவைப்பட்டிருக்காங்க. நான் ஒவ்வொரு ஒர்க்காக சொல்கிறேன், அதுக்கு என்ன சேல்ரி என்னன்னு பாருங்க. அதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கிறதுக்கு Serbia தமிழனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் வீடியோ வந்து ஃபுல்லாக கண்டினியூவாக பாருங்கள். உங்களுக்கு என்ன ஒர்க்குக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ அப்ளை பண்ணுங்கள். அது மாதிரி பார்த்தீங்கன்னா first hotel management manager work, சரிங்களா? ஹோட்டல் மேனேஜருக்கு ஒரு ஆள் கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னாக்க ஆயிரத்தி இரநூறு யூரோ, ஆயிரத்தி இரநூறு யூரோ சம்பளம் கிடைக்கு. அதாவது இந்தியா அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் அந்த சம்திங் வரும். அது மாதிரி ஃபுல் அமௌண்ட் அனுப்பலாமா, அது உங்களோட திறமை. அது மாதிரி அக்கமடேஷன் அக்கமடேஷன் அவங்களுக்கு ஃப்ரீ தான், ஃபுட்டு ஃப்ரீ, இது ரெண்டுமே அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. இதுக்கு அவங்கள நீங்கள் என்னென்ன இப்போ டாக்குமெண்ட் கொடுக்கணும்னாக்க, நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி எதுலாச்சும் மேனேஜர் இது ஒர்க் பண்ணியிருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். உங்களோட passport front and back, white colour background photo, உங்களோட ரெசிம், Europe ரெசிம். அது அதிக அதிகமாக மிஸ்டேக் பண்ணுறது அதான். ரெசிம்னாக்கெல்லாம் நம்ம ஸ்கூலில் காலேஜில் கொடுக்குற மாதிரி சின்னோண்ட நார்மலாக ரெசிம் ரெடி பண்ணி கொடுத்துட்றீங்க. அந்த ரெசிம் ரெடி பண்ணி கொடுக்குறதே தப்பு. ரெசிம் வந்து Europe ரெசிம்னுட்டு நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி ப்ளே ஸ்டோர்லேயே போய் பார்த்தீங்கன்னா Europe ரெசிம் மாடல்னு கொடுத்தீங்கன்னாவே ஒரு ஆப் வரும். அந்த ஆப்பில் நீங்கள் உங்களோட இதை வந்து நீங்கள் ஃபுல்லோ பண்ணிக்கலாம். அது மாதிரி ரெசிம் வந்து நீட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒர்க் வந்து பார்த்தீங்கன்னாக்கா cleaning work, hotel cleaning work. அதுக்கு வந்து ஒரு பத்து பேர் கேட்டிருக்காங்க. பத்து பேருக்கு சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு வந்து அறநூத்தம்பது யூரோ, இந்தியா அமௌண்ட்டுக்கு வந்து அறுபத்தையாயிரம். அவங்களுக்கும் ஃபுட்டு அக்கமடேஷன் எல்லாமே ஃப்ரீ. அப்புறம் ரிசப்ஷனிஸ்ட் கேட்டிருக்காங்க. அவங்க அது அதில் ஒரு பத்து பேர், அவங்களுக்கும் சம்பளம் பார்த்தீங்கன்னாக்கா அறநூத்தம்பது யூரோ, ஃபுட்டு அக்கமடேஷன் எல்லாமே ஃப்ரீ. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா எல்லா ஒர்க்குக்குமே இப்போ ஒரு ஆறு ஏழு ஒர்க்கு போடுறேன். ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்டை பற்றி உள்ள ஒர்க்கு தான். அதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும்னாக்கா எல்லா ஒர்க்குலையும் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. மஸ்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. அது மாதிரி உங்களோட பாஸ்போர்ட் வந்து மேக்ஸிமம் ஒரு ரெண்டு வருஷத்துக்காச்சும் வேலிடிட்டி இருக்கணும். அது மாதிரி இருந்தாக்க பார்த்துக்கோங்க. நீங்கள் வந்து ஹோட்டல் விஷயமா ஏதாச்சும் ஒர்க் இருந்துச்சுன்னா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் வந்து குரூப்பில் வந்து இதை பற்றி ஃபுல் டீட்டெயில் போடுறேன். என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்கும் தர்றேன். அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மாதிரி கான்டாக்ட் நம்பர் தரேன். உங்களுக்கு வேலையில் ஜாயின் பண்ணணும்னாக்கா உங்கள் டாக்குமெண்ட் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு என்னோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, இந்த வேலைக்கு சேர்ந்துக்கிற மாதிரி. இது மாதிரி நிறைய வீடியோ Serbia பற்றி தெரிஞ்சுக்க, Europe பற்றி தெரிஞ்சுக்க கண்டினியூவாக Serbian tamil சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குரூப்லையும் ஜாயின் பண்ணுங்க. உங்களை கண்டிப்பாக சேர்த்த ஒரு நல்ல வேக்கன்சி ஒர்க்கு வேலை எல்லாம் வருது, அதில் கண்டிப்பாக சேர்ந்துக்கலாம். Europe பற்றி தெரிஞ்சுக்கவும் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.